சுமார் நம்ம பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்துல மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு உலகம் பறந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுதான் ஐஎஸ்எஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய international space station சொல்லப்படக்கூடிய ஒண்ணு. இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி ஜூன் மாசம் நாசாவுடைய ரெண்டு ஆஸ்ட்ரோநாட்ஸை வந்து அந்த ஐஎஸ்எஸ்க்கு அனுப்பி வச்சாங்க. வெறும் ஒரு வாரம் அங்க இருந்து அங்க என்னென்ன விஷயங்கள்லாம் ரிசர்ச் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க பூமிக்கு வந்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட போனாங்க. அப்படி போனவங்கள இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் அப்படிங்கிற ஒரு விண்வெளி வீராங்கனை. பட் ஒரு வாரத்துல அவங்க ரிட்டர்ன் ஆக வேண்டியவங்க இன்னைக்கு தேதி வரைக்கும் இன்னும் பூமிக்கு வந்து சேரல. நாசா தரப்புல இருந்து இது சம்பந்தமா சுனிதா வில்லியம்ஸும் அவங்க கூட போன இன்னொரு ஆஸ்ட்ரோநாட்ஸும் பூமிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாசம் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன மாதிரியான சிக்கல்கள் ஏற்பட்டுச்சு, ஆக்சுவலா அங்க என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற எல்லாத்தையும் பத்தியும் நம்ம கம்ப்ளீட்டா டீட்டெயிலா வந்து ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த வீடியோ பாருங்க, மேல ஐக்கான் லிங்க் கொடுக்குறேன். ஆனா இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது ஸ்பேஸ்ல இந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு மனிதர்கள் இருந்தாங்க அப்படின்னா அங்க இருக்கும் போது மனிதனுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் ஏற்படும், வேற என்ன மாதிரியான பிரச்சனைகள் அங்க இருக்கும்போது ஏற்படும் அப்படிங்கறத சேர்த்து விண்வெளி வீரர்கள் பூமிக்கு ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறமும் கூட அவங்க என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இங்க பூமிக்கு இறங்கின உடனே அவங்க வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் எல்லாத்தையும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Sekar Vision சேனல் இதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்ம பூமிக்கு வெளியே ஸ்பேஸ் விண்வெளியில மனிதன் ரொம்ப நாள் இருந்தா அப்படின்னா அவனோட உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாசா வந்து ஒரு மிஷினை முன்னெடுத்தாங்க. அதுதான் ஐடென்டிக்கல் ட்வின் எக்ஸ்பெரிமெண்ட் மிஷின் அப்படிங்கிற ஒரு மிஷினை முன்னெடுத்தாங்க. இதுக்காக நாசா தரப்புல இருந்து ரெண்டு ஆஸ்ட்ரோநாட்ஸை வந்து அவங்க செலக்ட் பண்ணாங்க. இதுல முக்கியமான விஷயம், அவங்க ரெண்டு பேருமே நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மிஷின் பேர்ல இருக்க மாதிரியே ஐடென்டிக்கல் ட்வின்ஸ், இரட்டையர்கள். இதுல ஒருத்தருடைய பேர் பார்த்தீங்கன்னா மார்க் ஹெல்லி, இன்னொருத்தர் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்காட் ஹெல்லி அப்படிங்கிற இந்த ரெண்டு பேருமே வந்து செலக்ட் ஆனாங்க. ஸோ இவங்க நாசாவுடைய ஆஸ்ட்ரோநாட்ஸ் தான் அப்படிங்கிறதுனால இதுல ஒருத்தரை வந்து பூமியில வச்சுட்டு இன்னொருத்தரை ஐஎஸ்எஸ் சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புறது தான் அந்த மிஷினோடைய நோக்கமே. பட் ஆனா அங்க அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் இருக்க போறாரு. ஒருத்தர் ஒரு வருஷம் ஸ்பேஸ்ல இருப்பாரு, இன்னொருத்தர் ஒரு வருஷம் பூமியில அப்படியே நம்ம பூமியில மக்களோட மக்களா இருப்பாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் அப்படிங்கிறதுனால பூமியில இருந்தவரை காட்டிலும் ஸ்பேஸ்ல இருக்கிறவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் இருக்க போறார் இல்லையா? ஸோ அவருடைய உடம்புலையோ மென்டலியாவோ பிசிக்கலாவோ ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் இருக்கா தெரியுதா அப்படிங்கிறத நம்ம ஈஸியா வந்து கண்டுபிடிக்கலாம் இவங்க ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு விசித்திரமான மிஷினை நாசா கையில் எடுத்தாங்க. ஸோ சொன்ன மாதிரியே நாசா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி இந்த மிஷினை ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாறு மறு வருஷம் மார்ச் ஒன்னாம் தேதியோட இந்த மிஷினை வந்து கம்ப்ளீட்டா வந்து முடிச்சாங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பது நாட்கள் வந்து அந்த ரெட்டையர்கள்ல ஸ்காட் ஹெர்லி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு நபர் வந்து அந்த ஐஎஸ்எஸ் சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்துட்டு பூமிக்கு ரிட்டர்ன் ஆகி வந்துட்டாரு. இதுல அந்த மார்க் ஹெர்லி அப்படிங்கிறவர் ஆல்ரெடி பூமியிலே தான் இருக்காரு அந்த ஆஸ்ட்ரோநாட்ஸும். ஸோ இவர் வந்ததுக்கு அப்புறம் சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சில டெஸ்ட்டுகள் வந்து பண்ணி பார்த்துருக்காங்க. அதை இங்கே பூமியில் இருந்தவருடைய உடம்புல இருக்கிறத வச்சும் ப்ளஸ் வந்து ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்தவரை வச்சும் கம்பேர் பண்ணி வச்சு பார்க்கும் போது ஸோ நாசா நினைச்ச மாதிரியே சில டிஃபரன்ஸ் இருக்கிறத வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதில் அவங்க முதல்ல கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் தான் ஸ்காட் ஹெர்லியோடைய டிஎன்ஏ மூலக்கூறுகளில் சின்ன சின்ன சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் முதல்ல அவங்க கண்டுபிடிச்சாங்க. இது போக இன்னும் சில விஷயங்கள் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஐஎஸ்எஸ்க்குலாம் ஒவ்வொரு வாட்டியும் மனிதர்களை வந்து நாசாவும் சரி, ரஷ்யா தரப்புலையும் சரி, ஜப்பான் இந்த மாதிரி நாட்டு தரப்புல இருந்து ஒவ்வொரு ஆஸ்ட்ரோநாட்ஸையும் வந்து அங்க அனுப்புறாங்கல்ல, அங்க போற ஆஸ்ட்ரோநாட்ஸ் முதல்ல ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறமா அந்த ஸ்காட் கெர்லியோடைய உடம்புல என்ன மாதிரியான சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறத அவருடைய ட்வின் பிரதரை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது என்னெல்லாம் கண்டுபிடிச்சாங்கிறத டீட்டெயில் நான் சொல்றேன். இதுல முதல் விஷயம், பூமியில இருந்து ஆஸ்ட்ரோநாட்ஸை இந்த ஐஎஸ்எஸ்க்குள்ள அனுப்பின உடனே அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய முதல் விஷயம் ஸ்பேஸ் அடாப்டேஷன் சிக்னஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒன்று தான். ஸ்பேஸ் அடாப்டேஷன் சிக்னஸ் அப்படின்னா என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வேற ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ நம்ம ஒரு கப்பல்லையோ இல்லாட்டி ஃபிளைட்லயோ முதல் தடவை போறோம் அப்படின்னா சில பேருக்கு வாந்தி மயக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும் இல்லையா? இதுக்கு காரணம் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபேஸ் பண்றதுனால அந்த சமயத்துல அந்த இடத்துல வந்து மூவிங்ல இருக்கும் போது நம்மளோட உடல் வந்து அதுக்கு செட் ஆகுறதுக்கு அடாப்ட் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக அடிக்கடி நம்ம போயிட்டு வந்தோம்னா அது நம்மளுக்கு சுத்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அடுத்த வாட்டி இருக்காது. ஸோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஐஎஸ்எஸ்க்கு போகக்கூடிய விண்வெளி வீரர்கள் முதல்ல ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயமே ஸ்பேஸ் அடாப்டேஷன் சிக்னஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் தான். அந்த இடத்துக்கு முதல்ல அவங்க வந்து அடாப்ட் ஆகணும். ஸோ அப்படி அடாப்ட் ஆகிறது தான் அவங்களுக்கு முதல் சேலஞ்சே அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள்ள போன உடனே. இப்போ நான் சொல்ற இந்த ஒரு விஷயத்தை சில பேர் கண்டிப்பாக நோட் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி விண்வெளியில் இருக்கக்கூடிய ஆஸ்ட்ரோநாட்ஸோடைய வீடியோ கிளிப்ஸ் அப்படிங்கிறது சில மீடியாஸ்லையும் சரி சோசியல் மீடியாலையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அப்படி அந்த ஆஸ்ட்ரோநாட்ஸோட முகத்தை நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். வழக்கத்தை விட எல்லா மனிதர்களுடைய முகத்தை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் அப்படிங்கிறது மொத்தமாக தலைப்பகுதியை நோக்கி வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய கிராவிட்டியை பேஸ் பண்ணி தான் இருக்கு. பூமியில இருக்கும் போது பிரச்சனை இல்லை, பட் ஆனால் பூமியை விட்டு நம்ம ஸ்பேஸுக்கு போன நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக வந்து கீழே இருந்து மேலே தலையை நோக்கி வந்து டிராவல் ஆக ஆரம்பிக்கும், மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் மெயின் ரீசன் அந்த ஆஸ்ட்ரோநாட்ஸோடைய முகம்லாம் நம்ம வீடியோஸில் பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாகவும் கொஞ்சம் ஒயிட்டாகவும் இருக்கிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்கு. இந்த பிளட் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தலைப்பகுதிக்கு மட்டும்தான் வருமானு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. அவங்களுடைய கண்கள் வரைக்கும் டிராவல் பண்ணி அவங்களுடைய கண்களை கூட கவர் பண்ணுன்னு சொல்றாங்க. இந்த ஒரு காரணத்தினால அவங்களுடைய கண்களில் இருக்கக்கூடிய அந்த ஆப்டிக்கல் நர்வ் அப்படிங்கிறது கொஞ்சம் வீங்கும் சொல்றாங்க.
இந்த ரீசன்னாலேயே ஸ்பேஸில் நல்லா கண்ணு தெரிஞ்ச ஒரு நபரையே நீங்கள் கொண்டு போய் விட்டாலும் அந்த இடத்துல அந்த விஷயம் பிளட் அப்படிங்கிறது தலைப்பகுதி வரைக்கும் வந்து அந்த ஆப்டிக்கல் நர்வு அப்படிங்கிறது வீங்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறதுனால கண்கள்லாம் கவர் பண்ணிடும் அப்படிங்கிறதுனால கண்கள் கொஞ்சம் மங்கலாக தான் தெரியும் சொல்கிறாங்க எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும். ஆனால் இது டெம்பரவரி தான். ஆனால் அது கூட ஸ்பேஸில் ரொம்ப நாள் இருந்துட்டாங்க அப்படின்னா இது பர்மனெண்ட் ஆகிறதுக்கு கூட இந்த ஒரு விஷயம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நாள் இருந்துட்டு பூமிக்கு ரிட்டர்ன் வந்துட்டார்னா அதுக்கப்புறம் நார்மலாக எப்பவும் போல பார்வை வந்து இருக்கும். பட் ஆனால் ஸ்பேஸ்லேயே ரொம்ப நாட்கள் இருந்துட்டா இந்த ஒரு பிரச்சனையே கம்ப்ளீட்டாக பர்மனெண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சர்ஸ் வந்து சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த ஒரு விஷயத்தை சயின்டிஸ்டுகள் சும்மா விட்டுற மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு ஸ்பேஸில் போய் நம்ம வந்து ரொம்ப நாள் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஈவன் நம்ம elonmusk ஏ மார்ஸில் கொண்டு போய் மனிதர்களை விட போகிறேன்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம பூமியோட கிராவிட்டியை விட நம்மளோட மார்ஸோட கிராவிட்டி ரொம்பவே டிஃப்ரெண்ட். அங்கேயும் இந்த மாதிரியான கண் பிரச்சனைகள் நம்மளுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளால அங்கே இருந்துக்கிட்டு ஒழுங்காக சர்வே பண்ண முடியுமா என்னன்னு தெரியாது. ஸோ அதுக்காகவே சில ரிசர்ச்கள் பண்ணிட்டு இருக்காங்க இதுக்கான சொல்யூஷனை தேடி. அது இப்போ வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்கு. இதுக்கப்புறமா இந்த ஆஸ்ட்ரோநாட்ஸ் எல்லாருமே இந்த ஐஎஸ்எஸ்க்குள்ள இருக்கும் போது கண்டிப்பாக இன்டோர் எக்ஸசைஸ் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக டெய்லி வந்து ஒன்றுலேருந்து மூணு மணி நேரம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஸோ அப்படி ஒரு நாள் பண்ணாமல் விட்டாங்க அப்படின்னா அதோட விளைவுகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படின்னா அவங்களுடைய போன் டென்சிட்டியிலிருந்து மசில் மாஸ் எல்லாமே கம்மியாக ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணாமல் இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கிராவிட்டி அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஸோ மசில் மாஸ் அப்படிங்கிறது லூஸ் ஆகும். ப்ளஸ் போனோடைய டென்சிட்டி பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் கம்மியாகலாம் இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கும் போது. கூடவே உங்களோட ஹார்ட் அப்படிங்கிறது சுருங்கும் சொல்றாங்க. இதுக்கு காரணம் அந்த மசில் லாஸ் அப்படிங்கிறதும் அந்த போன் டென்சிட்டி குறையிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தோடைய அந்த ஃப்ளூயின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாகவே அங்கே நடந்துரும். ஹார்ட்டுக்கு ரொம்ப பெரிய வேலை இருக்காது. இதுக்கும் காரணம் கிராவிட்டி தான். ஏன்னா கிராவிட்டி எதிர்த்து அங்கே பிளட்டை வந்து ஹார்ட்டை வந்து பம்ப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது உடம்புல. ஈஸியாகவே அங்கே கிராவிட்டி இல்லாத காரணத்தினால பிளட் அப்படிங்கிறது ஃப்ளூயன்ஸ் ஆயிரும். பட் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் ஸ்பேஸ்ல இருக்கிறதுனால ஒரு நன்மை இருக்கு. அது என்னன்னா நம்ம பூமியில இருக்கக்கூடிய அளவை விட, அதாவது உயரத்தை விட ஸ்பேஸ்ல இருக்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே இருப்போமா. இதுக்கு காரணம் ஸ்பேஸ்ல கிராவிட்டி இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு ரீசன் தான். பூமியில நம்ம இருக்கிறதுனால கிராவிட்டி இருக்க காரணத்தினால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஸ்பைனல் டிஸ்க் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடம் வந்து பூமியோட கிராவிட்டி காரணத்தினால கம்ப்ரஸ் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் ஸ்பேஸ்ல அந்த ஐஎஸ்எஸ்ல வந்து நம்மளுடைய உடம்புல எந்த ஒரு கிராவிட்டி ஃபோர்ஸும் இருக்காது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களை விட ஒரு ரெண்டு மூணு இன்ச் வந்து ஹைட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நாசாவோட ஐடென்டிக்கல் ட்வின் எக்ஸ்பெரிமெண்டல் மிஷின் மூலமா ஸ்பேஸுக்கு ஐஎஸ்எஸ்க்கு அனுப்பப்பட்ட அந்த ஸ்காட் ஹெர்லி அப்படிங்கிற அந்த ஒரு நபர் பூமிக்கு வந்ததுக்கு அப்புறமே அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் பூமிக்கு ரிட்டர்ன் ஆன உடனேயே நிறைய எக்ஸ்பெரிமெண்டலான டெஸ்டா இருக்கட்டும் எல்லா விஷயங்களும் பண்ணதுல முக்கியமான விஷயம் ஹைட் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது ஸ்பேஸ்ல இருக்கும்போது ஏற்படுதா அப்படிங்கிறத அவங்க வந்து பார்த்தாங்க.
அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அவருடைய ட்வின் பிரதரை விட அஞ்சு சென்டிமீட்டர் வந்து இவர் வந்து ஹைட் ஆயிருக்காரு அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அந்த ஹைட் டிஃபரெண்ட் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டுச்சு. ஸ்பேஸில் போனோம் அப்படின்னா ரொம்ப நாள் இருந்தோம் அப்படின்னா நம்மளோட உடலோடைய உயரம் அப்படிங்கிறது கூடுறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறத. ஸோ இதைத்தான் நான் முதலே சொன்னேன், ஸ்பேஸுக்கு போனால் வளரணும் ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக அங்கே போகலாம். ஸோ அதை தாண்டி வேற விஷயங்கள்லாம் நிறைய கெட்ட விஷயங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் ஹைட் இன்க்ரீஸ் பண்ண நினைக்கிறவங்க ஸ்பேஸுக்கு போய் இருக்கலாம். இதை தொடர்ந்து ஸ்காட் கர்லியோடைய அந்த யோசிக்கிற திறன் அப்படிங்கிறது அவருடைய தம்பியை விட இவருக்கு ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஸ்பேஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வந்து ஈக்குவலாக தான் இருந்திருக்காங்க. பட் ஆனால் இவர் போயிட்டு ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் அந்த யோசிக்கிற திறன் அப்படிங்கிறது ஏழு சதவீதம் வந்து கம்மியாக இருக்குதான். இது எதனால் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால வந்து கன்ஃபார்மாக வந்து இதான் காரணம் அப்படின்னு சொல்ல முடியல. பட் ஆனால் கிராவிட்டி கூட ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்தவங்க வந்து பூமிக்கு வந்த உடனே அந்த ஸ்பேஸில் இருந்த மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க வந்து பழகுனாங்களோ அந்த விஷயத்தை அப்படியே இங்கே வந்து அவங்களுடைய டெய்லி லைஃப்பில் வந்து இருப்பாங்க கொஞ்ச நாளைக்கு. எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பேஸில் அந்த ஐஎஸ்எஸ்ல இருக்கும்போது கிரே ஜீரோ கிராவிட்டி அப்படிங்கிறதுனால அங்கே ஒரு பெண்ணை கீழே போட்டோம்னா கீழே விழாது, மிதந்துட்டே இருக்கும். ஒரு கிளாஸை கீழே போட்டோம்னா கீழே விழாது, அது பாட்டு மிதந்துட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இங்கே பூமிக்கு வந்த உடனே அவங்க கையில் ஏதாச்சும் கொடுத்தோம் அப்படின்னா அங்கே டப்புன்னு கீழே போடுவாங்க. ஏன்னா அது கீழே விழாதுங்கிற ஒரு எண்ணத்தோட அந்த ஸ்பேஸில் இருக்கிற மாதிரியான எண்ணத்தோடய அவங்க இருப்பாங்க. இது டெம்பரவரியான ஒரு விஷயம் தான். அதுக்கப்புறம் போக போக வந்து சரியாகிரும். ஆனால் இதை தாண்டி அவரோட உடம்புல இருக்கக்கூடிய ஜீன்கள்லையும் அஞ்சுலேருந்து ஆறு சதவீதம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதில் வந்து சில ஜீன் மாற்றங்கள் வந்து டெம்பரவரியாக இல்லாமல் பர்மனண்டாக டேமேஜ் ஆகிருக்கக்கூடிய சில மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அவருடைய உடம்புல அந்த டிஎன்ஏல இருக்கக்கூடிய டெலமெரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மாற்றத்துக்குள்ளே இருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் வந்த உடனே செக் பண்ண உடனே கண்டுபிடிச்சாங்க. பட் ஆனால் அது போக போக வந்து பூமியில் இருக்கும்போது அவர் நார்மலாக இருக்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அந்த டிஎன்ஏல இருக்கக்கூடிய அந்த டெலமெரா அப்படிங்கிறது மாறிடுச்சு. ஸோ இந்த டெலமெரா அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, நம்ம டிஎன்ஏ உடைய முடிவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர். அவர் ஸ்பேஸில் இருக்கும்போது அவர் உடம்புல இருக்கக்கூடிய அந்த டிஎன்ஏல இருக்கக்கூடிய டெலமெரா அப்படிங்கிறதோடைய லென்த் அப்படிங்கிறது பெருசாக இருந்திருக்கு. அண்ட் அது கூடவே பெருசு ஆகிட்டே இருந்திருக்கு. பூமிக்கு ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் பழைய மாதிரி திரும்ப அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய சைஸ் அப்படிங்கிறது கம்மியாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த டெலமெரா தான் ஒரு மனிதனுடைய வயசு அப்படிங்கிற அந்த இளமை பருவம், முதிர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்களை தீர்மானிக்கக்கூடியது இந்த டெலமெரா தான். அதோட அகலம் அப்படிங்கிறது பெருசாகிக்கிட்டே இருந்துச்சுன்னா இளம் பருவத்தை வந்து இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதுவே அதோட அகலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சுன்னா நம்மளுக்கு வயசாகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் குறிக்கும். ஸோ ரொம்ப சின்னதாயிடுச்சுன்னா நம்ம வயசாகிட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம் சிம்பிளாக சொல்ல போனால். ஆனால் அவர் ஸ்பேஸில் இருக்கும்போது அதோட லென்த் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் ஸ்பேஸ்லேருந்து பூமிக்கு ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் பழையபடி அதோடைய லென்த் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க.
இது மூலமாக சயின்டிஸ்டுகள் சொல்றது ஸ்பேஸில் இருக்கும் போது நம்மளுடைய மனிதரோட ஆயுள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. ஸோ இது அதுக்கான ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கலாம் அந்த ரிசர்ச் சம்பந்தமா அப்படின்னு கூட சொல்றாங்க. நாசா பண்ண ஐடென்டிக்கல் ட்வின் எக்ஸ்பெரிமெண்டல் மிஷின் மூலமா இந்த மாதிரி விஷயங்களை என்னதான் கண்டுபிடிச்சிருந்தாலும் ஸ்பேஸ்ல ரொம்ப நாள் ஒரு மனிதன் இருந்துட்டு திடீர்னு பூமிக்கு ரிட்டர்ன் ஆகிறான் அப்படின்னா கண்டிப்பா மென்டலி அண்ட் பிசிக்கலி வந்து நிறைய வந்து பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உடனே பூமிக்கு வந்தோடனே நீங்க சில வீடியோஸ் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு ஆஸ்ட்ரோனாட் பூமிக்கு வந்தோடனே அவருக்கு நடக்க சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கூட பூமிக்கு ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் மயங்கி விழுறது, நடக்க முடியாமல் இருக்கிறது, பேச முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட ஒரு ஆஸ்ட்ரோனாட் பூமிக்கு வந்த உடனே ரொம்ப நாள் ஸ்பேஸுக்கு போயிட்டு திரும்பி வந்த உடனே ஏற்படும். ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்கும் போது மார்ஸில் போய் நம்ம வாழணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கும் போது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஒரு சாதாரண ஐஎஸ்எஸ் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய நம்ம பூமி மேலே சுற்றிட்டு இருக்கக்கூடிய அந்த இதுக்குள்ளே இருக்கும் போதே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. போயிட்டு திரும்ப பூமிக்கு வரணும்னா அப்போ மார்ஸ்லேயே நிரந்தரமாக இருக்க போகிறோம்னா அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் நம்ம அடாப்ட் ஆகணும், அங்கே இருக்கக்கூடிய கிராவிட்டிக்கு நம்ம வந்து அடாப்ட் ஆகணும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மார்ஸில் காலனி அமைச்சு குடியேறதுல ஏகப்பட்ட சிக்கல்கள் கண்டிப்பாக ஆரம்ப கட்டத்திலே இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அதெல்லாம் ஃபியூச்சரில் போக போக தான் வந்து என்னென்ன சொல்யூஷன்லாம் கண்டுபிடிக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போதைக்கு எல்லாமே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் சுனிதா வில்லியம்ஸ் ஐஎஸ்எஸ்க்குள்ள சிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னும் எட்டு மாசம் கழிச்சு தான் பூமிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாசா தரப்புல இருந்தே சொல்லியிருக்கும் போது அவங்களுக்கும் நான் இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பிசிக்கலான மென்டலான விஷயங்கள்லாம் அவங்கள பாதிக்கும். ஸோ அதுல இருந்து அவங்க வந்து எப்படி வெளியே வர போறாங்க, அதை எப்படி அவங்க அங்கேருந்து ஃபேஸ் பண்ண போறாங்க, பூமிக்கு ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் எப்படி வந்து அதை சரி பண்ணி பூமிக்கு வந்து அடாப்ட் ஆக போறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். கூடவே இந்த மாதிரி அவங்க வர்றதுக்கு இவ்வளோ டிலே ஆகும் அப்படிங்கிறதுனால அவங்க பூமிக்கு ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் அவங்கள வச்சு கூட சில எக்ஸ்பெரிமெண்டலான சில டெஸ்ட் கூட பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி அந்த ட்வின் பிரதர்ஸை வச்சு பண்ணாங்களோ அதே மாதிரியான சில ரிசர்ச்சுகளை வந்து பண்ணுறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் அவங்க பத்திரமா பூமிக்கு வரணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்தியர்களுக்கும் சரி பல ஆஸ்ட்ரோநாட்ஸுகளுடைய எண்ணமாக இருக்குது. பல சயின்டிஸ்ட்டுகளும் அதுக்கு தான் இப்போ வரைக்கும் பாடுபட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க பத்திரமா பூமிக்கு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தது மூலமாக உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா வீடியோக்கு லைக் கொடுத்துங்க நண்பா. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.